Jayananda Bhuman Jaya Paradaman Jaya Mogakeerte Jayanandamurte Jayananda Sindho Jaya Sheshabandho Jayatvam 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 Sada Muktidanesh Jayatvam Sada Muktidanesh Suno மகமாயை கலைந்திடவல்லபிரான் மகமாயை கலைந்திடவல்லபிரான் முகம் ஆறு மொழிந்து மொழிந்திலனே. மகமாயை மகமாயை கலைந்திடவல்லபிரான் முகமாறு முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடைந்தயர் என்று அயரும் அகமாடை மடந்தையர் என்று அயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. ஜகமாயே ஜகமாயே ஜகமாயுள் நின்று தயங்குவதே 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 ஜகமாயுள் நின்று ஜகமாயுள் நின்று தயங்குவதே ஜகமாயுள் ஜகமாயுள் நின்று தயங்குவதே தயங்குவதே. aruththi vAzhvodu thanagiya manaiviyum முறைவோரும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவோடு வளநாடும். இன்றைய தினம் பழனி திருப்புகழான aruththi vAzhvodu thanagiya manaiviyum உறைவோரும் என்ற பழனி கஷேத்திர திருப்புகழ் எடுத்துருக்கோம். இது இதற்கு முன்பு பாடிய Kandar anubhuti மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகம் ஆறு மொழிந்து மொழிந்திலனே. மகமாயை அப்படிங்கிறார். இந்த லௌகிகம், இந்த லோகம் இருக்கே, இந்த மாயாஸ்வரூபமான லோகம். இந்த லோகத்துல இந்த ஜென்மத்துல எல்லாம் காட்சி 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 காட்சியா தெரியுது. இதுவே ஒரு சினிமா படம் போலதான், ஒரு ஸ்கிட்டு, ஒரு நாடகம் தான், நாடக மேடை தான். இதுல வர ஒன்னொன்னும் காட்சிகள் தான். இந்த காட்சிகள் எல்லாம் பொய்ன்னு தெரியும். இதெல்லாம் பொய்ன்னு தெரிந்தாலும் அதை திரும்பி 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 அந்த ஆறு முகமான முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. ஒரு ஒரு விதமா ஒரு ஒரு விதமா ஆறு முகத்துடையான். ஆறு முக ஆறு விதமா சொல்லல, ஆறு முகம் இருந்தாலும் ஆறாயிரம் ஆறு கோடி விதமா நமக்கு உணர்த்தறான். இது எல்லாம் பொய்யான காட்சிகள், நிஜமான காட்சி எதுவுமே சத்தியம் இல்லை, நடக்கிறது எதுவும் சத்தியம் இல்லை. தண்ணி குடிச்சதோ சாப்பிட்டதோ இன்னைக்கு இது இருக்கு இது இல்லை இது என்னோடதுன்னு பெருசா கொண்டாடின்னு இருக்கிற அகமாடை மடந்தையரென அகமாடை அகம் ஆடை மடைந்தையர் என்று மடந்தையர் என்று அயரும். அகம் ஆடை மடந்தையர் அப்படின்னு நம்ம கொண்டாடுற வீடு, துணிமணி, மாதர்கள் அப்படின்னு நம்ம பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசைன்னு வச்சுட்டு இருக்கிறது என்ன கடைசி வரைக்குமா வரப்போறது? அதெல்லாம் காட்சிகள்ங்கிறார். காணல் நீர், அதெல்லாம் காணல் நீர் கிட்ட போக போக எல்லாம் விலகி போயிட்டே இருக்கும். எதுவுமே எட்டி பிடிக்க முடியாது. கிட்ட போக எட்டி பிடிக்க முடியாத அளவு விட்டு விலகிற விஷயம், அதை நீ விட்டு விலகணும்னு அந்த அறுமுகத்துடையான் உனக்கு பல ஆயிரம் தடவை பல வித விதமா விதவித விதமா உனக்கு உணர்த்தியும் எனக்கு உணர்த்தியும் என்னால அந்த மகமாயை கலைந்திட வல்லபிராயான் அது கலைய மாட்டேங்கிறதே. சகமாயையுள் நின்று தயங்குவதே தயங்குவதே.
திரும்பி திரும்பி இந்த மாயையிலேயே அகப்பட்டு இதுல தயங்கி போய் நிக்கிறேன் அப்படின்னு சொல்ல எடுத்துரைக்கிற அந்த கந்தர் அனுபூதிய இன்றைய தினம் அதோட சேர்த்து அனுபவிக்கிற திருப்புகழையும் இதை தான் சொல்றார். aruththi vAzhvodu thanagiya manaiviyum உற ஓரும். பத்து அக்ஷரம் போல வருதுனால நம்ம மிஸ்ர ஜம்ப one two three four five six seven ஒரு ஹாஃப் எடுத்துண்டு ஒன் டூ த்ரீ அப்படி ஒரு பத்தரை அக்ஷரம் இது வருது. இதுல சொல்ல ஆரம்பிக்கிறார் அருணகிரிநாத பெருமான். aruththi vAzhvodu thanagiya manaiviyum உறைவோரும் அப்படின்னு என்ன சொல்றார்? ஆசையா அப்படி எல்லாத்தையும் வருத்திண்டு நமக்காக செய்யற மனைவி இருக்கானாலும் அவர் பத்தியோ பத்தினியோ கணவனோ மனைவியோ என்ன இருக்கு, என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? இல்ல அடுத்த பேர்களும் உறவோருங்கிறார். aruththi vAzhvodu thanagiya manaiviyum உறவோரும், மனைவியோ இல்ல உறவினர்களோ இல்ல அடுத்த பேர்களும் மிதமுரு மகவாடு. அடுத்த பேர்கள்னா நெக்ஸ்ட் சர்க்கிள்னு அர்த்தம். ரிலேட்டிவ்ஸ்க்கு நெக்ஸ்ட் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ உறவினர்களும் சரி, தோழர்களும் சரி, மனைவியும் சரி, மக்களும் சரி, அதுதான் மிதமுரு மகவோடு வள நாடும். நாடு வளமான இந்த நாடு என் ஏமாத்திரம். இந்த இது இந்த இது இந்த மனைவியோ யான் பெற்ற மக்களோ யான் பெற்ற மனைவியோ இல்லை என்னோ எனக்கு நான் பெற்ற உறவுகளோ இல்லை நான் சம்பாதிச்சுண்ட இவாலாமாவது ரத்த பந்தத்தினால இவாள்லாம் ஏற்படுறா. ஆனா நான் சம்பாதிச்சுண்ட மனைவியோ தோழர்களோ கூட அசாஸ்வதம் தான். எவ்வளோ நாள் வந்துட போறா, எவ்வளோ நாள் இருந்துட போறோம்? ஏன் வல நாடும், இந்த நாடு மட்டும் வந்துடுமா? இல்ல தரித்த ஊருமையென மனம் நினைவது. நான் தரிச்சுண்ட ஊர், தரிச்சுண்ட ஊர்னா நான் இப்பட இப்போ ஸ்திரம்னு உட்கார்ந்துட்டு வசித்து வர இந்த ஊர் என்ன ஸ்திரமா, இது என்ன கூடயே வரப்போறதா? ஆனா இதுதான் மெய்யென மனம் நினைவது. நினையாது நினையாம உன் தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. இதெல்லாம் மறந்துட்டு உன்னுடைய பரவிய பாதத்தையும் உன்னையும் ஸ்மரிக்க மட்டும் எனக்கு தயவு செய்து அருள் பாலி.
எனக்கு அனுகிரகம் பண்ணு. நீ எவ்வளவோ தடவை சொல்லிட்ட அந்த கந்தர் அனுபூதியில அவர் அதுதானே சொல்றார். மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே மொழிந்து மொழிந்திலனே மொழிந்து மொழிந்திலனே. ரெண்டு தடவை சொல்றதுக்கு காரணம், மொழிந்து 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 சொல்லி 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 அவனும் பார்க்கறான் முருகன். ஆனா நம்ம கேட்கிறோமா? இருந்தாலும் கே நீ எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறார் அருணகிரிநாத சுவாமி. அதுக்கு என்ன, எப்படி நீ அனுகிரகம் பண்ணணும்னு சொல்றார் அப்படின்னா, உங்க அப்பா தான் இருந்தாலும் நீ உபதேசம் பண்ணலையா? அவர் சொல்றார், எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். எருத்திலேறியன்னா அந்த அப்படி கம்பீரமா ஏ இப்படி முறுக்கிட்டு நிக்கிற காலை அடக்கி அதன் மேல ஏறின ஈசன், எந்த ஈசனோட நெற்றிக்கண் பொறியிலேந்து தோன்றினியோ நீ, அந்த ஈசனுக்கு நீ உபதேசம் பண்ணும்படி உன் ஸ்தானத்தை குரு குருஸ்தானமா உயர்த்திண்டு அவருக்கே உபதேசம் பண்ணினவன் அல்லவா நீ. இன்னொரு பக்கம் இசைந்த நாவீன இதனொரு குரமகளிரு பாதம். இந்த வள்ளி குரமகள் உனக்கு உன்னையே ஸ்மரிச்சுட்டு இருந்தா, முருகனையே அடையணும்னு ஸ்மரிச்சுட்டு இருந்தா, அவ ஸ்மரிக்க மட்டும்தான் செய்தாளே வழிய அவளுக்காக போய் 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 ஒரு வேடுவனா போய் அந்த திணை வயல்களுக்கு நடுவுல அந்த வள்ளியுடைய குரமகளிரு பாதம், அவ காலுக்கு நீ காலை புடிச்சு நீ பாத பூஜை பண்ணினேங்கிறார். அப்படி உங்க அப்பா அதனால உபதேசம் பண்ண சரி, அது சரி. இப்ப அடுத்த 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 பிரச்சனைக்கு வாணி. வள்ளி உனக்கு பக்ததான், என்ன போல அவளும் ஒரு பக்ததான். திணை வயலுக்கு நடுவுல போய் அவ கால மரமா நின்னு பார்த்த பார்க்கல, அவ வேடுவனா வந்து வழி கேட்ட பார்க்கலாவோ. அப்ப வேடுவனா வரும்போது அப்படி வந்து காலை பிடிக்கிற மாதிரி காலைய பிடிச்சுட்டா உன் பக்தனுடைய காலையை நீ பிடிச்சிருக்கியே. எப்படி அஷ்டபத்தியில ராதையுடைய காலுக்கு பாத பூஜை பண்ணான் கிருஷ்ணன் அப்படின்னு வருதோ ஜெயதேவர் அஷ்டபதியில, அப்படி இங்க அவர் சொல்றார், எருத்தில் ஏறிய இறையவர் செவி புக உபதேசம் இசைந்த நாவின இதனுரு குரமகள் இருபாதம். அவளுடைய அந்த ரெண்டு வள்ளி தாயாருடைய ரெண்டு பாதத்தையும் புடிச்சு அவளுக்கு பாத பூஜை பண்ணி அவ கால தொட்டு பிடித்து அப்படி ஒரு பாத சேவை பண்ணினியே. பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை.
இன்னொரு பக்கம் அவதான் வள்ளி குரத்தி மகள், அவ ஒரு குறமகள், அதனால அவளுக்காக போறேன் இருந்தா. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படி அவ ஜெயந்தனுக்கும் இந்திரனுக்கும், ஜெயந்தனுடைய தங்கையா இந்திரனுடைய மகளா எல்லாம் அவ நினைச்சா எதை எதையோ ஜெயிச்சிருக்கலாம், எந்தெந்த ராஜ்யத்தையோ ஜெயிச்சிருக்கலாம், திரிலோகாதிபதியே புடிச்சிருக்கலாம். ஆனா மனச உன்கிட்ட போட்டுட்டாங்கிறதுக்காக உன்னையே கொடுத்துட்டியே. வள்ளி காலை புடிச்ச சரி, தெய்வ யானைக்கு எதுவும் பண்ணாம அவளுக்கு உன்னையே சரண்டர் பண்ணிட்டியே, உன்னையே அவளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டியே, அவ பக்திக்கு அர்ப்பணம் பண்ணிட்டியே. அப்பேற்பட்ட பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதி கொள்ளாரிரு புழ பழநீருரை பழனியில் உரை பெருமாளே. அப்படி பதிக்கொள்ளாரிரு புழ அவ ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கமும் வைத்து கொண்டு அவளுக்கு பதியா ரெண்டு பேருக்கும் நான் இருக்கேன்னு உன்னையே வள்ளி தேவசேனைக்கு கொடுத்துட்டியே. அப்பேற்பட்ட பழனியில இருக்கிற பெருமாளே அந்த கந்தர் அனுபூதியில வரா மாதிரி செகமாயையுள் நின்று தயங்குவதே முகமாறு மொழிந்து மொழிந்திலனே மகமாயை கலைந்திட வல்லபிரான். நீதான் அதை கலைந்து கலைய இந்த கலை கலைகளை தூக்கி கிள்ளி போடுறது போல எனக்கு இந்த மாயா பற்றுங்கிற கலைய தூக்கி போட்டு மனசை பசுமையாக்கி உன் பக்தி உன் நாமம் அந்த முருகனுடைய சரணார விந்தத்துல மனசு லயிக்கணும்னு அனுகிரகம் பண்ணுன்னு அமைந்துள்ள Thirupugazh Shanmugapriya ராகத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன சந்தம் பத்திரக்ஷம் வருது. இதை இன்றைய தினம் இந்த திருப்புகழை கேட்டு அனுபவிப்போம். அருணகிரிநாத சுவாமியை ஸ்மரிச்சுண்டு. aruththi vAzhvodu thanagiya manaiviyum uRaivOrum அடுத்த பேர்களும் மிதமுறு மகவோடு வளநாடும் தூரித்த உருமைய மனமன நினைவது நினையாதும் தன்னை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. ஏறுதிலேறிய இறையவர் செவி புக உபதேசம் ஈசைந்த நாவின இதனுரு கூரமகள் இருபாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதி கொள்ளாரிரு புய பழனியில் உரை பெருமாளே. பதி கொள்ளாலிரு புழ பழனி மலை உரை பெருமாளே. பதி கொள்ளாரிரு புழ பழனியில் உரை பெருமாளே.
பழனியில் உரை பெருமாளே, பழனியில் உரை பெருமாளே, பழனியில் உரை பெருமாளே. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடைந்தயரென அருஞ்சு சகமாயையுள் நின்று தயங்குவதே. பழனி பழனி உரை பழனி உரை பழனி உரை பழனி உரை பழனி உரை பெருமாளே, பழனி உரை பெருமாளே, பழனி உரை பெருமாளே, பழனி உரை பெருமாளே.